Assalamualaikum waalaikumsalam.
சொத்துக்காக தன்னுடைய தந்தையையே கொலை செய்கின்ற நிலைக்கு சென்றுவிடக்கூடிய பிள்ளைகளை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமீபத்துல சேலம் ஆத்தூர் இருக்குது இல்லையா, அங்க ஒரு செல்வந்தர் ஒரு சிசிடிவி கேமரா உன்னுடைய காட்சிகள் இப்போ சமீபமாக இணையதளத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. கண்ணீர் சிந்தாமல் யாராலும் பார்த்துவிட முடியாது என்கிற ஒரு நிலையில் இருக்கிற ஒரு வீடியோ காட்சி அது. வயது முதிர்ந்தவராக இருக்கிறார். அவர் வீட்டினுடைய மிகப்பெரிய வீட்டினுடைய சோஃபாவில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது வாலிப வயதுடைய அந்த மகன் வருகிறான். வந்தவன் அந்த தந்தையினுடைய கன்னத்தில் வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி அடிக்கிறான் அடிக்கிறான். தன்னுடைய காலை வைத்து அந்த தந்தையை மிதிக்கிறான். அவரை ஒரு கொலை முயற்சி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகமான அடிவுதைகளை கொடுக்கிறார். சொல்லப்படுகிறது, அந்த நிகழ்வு நடந்து கொஞ்ச நாளிலே அவர் அதனாலேயே மரணித்து விட்டார் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மகன் எதற்காக வேண்டி தந்தையை அடிக்கிறான் என்று பார்த்தால், சொத்து தகராறு ஏற்பட்ட அந்த சொத்து தகராறின் மூலமாக அதன் காரணத்தினால் ஒரு மகனே தந்தையை அடிக்கக்கூடிய நிலை என்று சொன்னால் இன்றைய கால சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பிள்ளையை அவர் பெற்றெடுத்து வளர்த்து அவர் குழந்தையாக அந்த பிள்ளை இருக்கிற அந்த நேரத்தில் எனக்கு ஆண்மகன் பிறந்திருக்கிறான், எனக்கு பிள்ளை பிறந்திருக்கிறது என்பதாக சொல்லி எந்த பிள்ளையை மார்பிலே போட்டு அந்த கன்னத்திலே முத்தம் கொடுத்தாரோ, எந்த பிள்ளையை கொஞ்சி மகிழ்ந்தாரோ, நெற்றியிலே முத்தம் கொடுத்து மகிழ்ந்தாரோ, அந்த பிள்ளை அந்த தந்தையை வயதான காலத்தில் சொத்துக்காக வேண்டி அந்த தந்தையினுடைய கன்னத்தில் அடிக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு கொடூரமான ஒரு புத்தியாக இருக்கக்கூடும். எந்த குழந்தை பிறந்திருக்கிறது என்பதற்காக வேண்டி எனக்கு ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறது என்பதாக சொல்லி மிட்டாய் கொடுத்து அவர் பிறந்த விழா பிறந்த நாள் விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்திருப்பாரோ, அந்த மகிழ்ச்சிக்கான பரிசாக அந்த தந்தையை அந்த மகன் அடித்துக் கொண்டிருக்கிறார். குழந்தையாக இருக்கிற அந்த நேரத்தில் நெஞ்சில் போட்டு அந்த குழந்தையோடு விளையாடி மகிழ்ந்த அந்த சமயத்தில் அந்த குழந்தை உதைக்கிற அந்த பிஞ்சு கால்களால் உதைக்கிற அந்த நேரத்தில் என் பிள்ளை எப்படி அழகா உதைக்கிறான் பாரு என்றெல்லாம் அவர் ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பாரே, அந்த கண்ணீரை எல்லாம் இன்றைக்கு தன்னுடைய கால்களால் வளர்ந்ததற்கு பிறகு எட்டி உதைத்து அவரை இரத்த கண்ணீர் வடிக்க வைத்து விட்டார். எந்த குழந்தை தூங்குகின்றது என்பதாக சொல்லி தன்னுடைய குழந்தை தூங்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குழந்தையை தூங்க வைத்து அவர் அழகு பார்த்தாரோ, அந்த குழந்தை அவரை, அந்த பெரிய மனிதரை, அந்த தந்தையை தூங்க விடாமல் செய்துவிட்ட நிலை இன்றைக்கு நம்மால் பார்க்கப்படுகின்றது. அந்த பிள்ளை முத முதலாக பள்ளிக்கூடத்திற்கு செல்கின்ற பொழுது ஒவ்வொரு பெற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆசை, ஆனந்தம், மகிழ்ச்சி என்பது அளப்பெரியது. என்னுடைய பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு முத முதல்ல போறான், யூனிஃபார்ம் போட்டிருக்கிறான் என்றெல்லாம் சொல்லி அந்த குழந்தையை வீடியோ எடுக்கிறோம், செல்போனில் நாம் படம் எடுத்து வைத்திருக்கிறோம். எவ்வளவு ஆசை ஆசையாக பாதுகாப்பாக அந்த பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்பி நாம் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். எந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போறதுக்காக வேண்டி அவர் பாடுபட்டு அவர் படிக்க வைத்து அழகு பார்த்தாரோ, ரசித்தாரோ, யூனிஃபார்மை போட்டு ரசித்தாரோ, அந்த பிள்ளைதான் இன்றைக்கு சொத்து தகராறில் சொத்துக்காக வேண்டி தன்னுடைய தந்தையை அடித்தே கொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால், அருமையானவர்களே, பிள்ளைகள் மார்க்கப்பற்றோடு அது வளர்க்கப்பட வேண்டும் என்பதை பெற்றவர்களுக்கான அந்த மரியாதையை ஊட்டி நம்முடைய பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு பெற்றவர்களுக்கான மது மரியாதை அது கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். முதியோர்களுக்கான பெரியவர்களுக்கான மரியாதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். மார்க்கத்தை குறித்த சிந்தனை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்டப்பட வேண்டும். அப்படி மார்க்கத்தினுடைய சிந்தனை இல்லாமல், மறுமையினுடைய சிந்தனை இல்லாமல், நரகத்தினுடைய பயம் இல்லாமல், இந்த உலகம் உலகம், காசு காசு, பணம் பணம் என்பதாக நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுத்தோம் என்று சொன்னால், அந்த பொருளுக்காக, அந்த பணத்திற்காகவே பெற்றவர்களை கொலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளைத்தான் நாம் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ பெற்றவர்களுடைய கண்ணீர் இன்றைக்கு, என்னுடைய பிள்ளை நல்ல சம்பாதிக்கணும் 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 என்று பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காக பொருளாதாரம் பொருளாதாரம் என்றே நான் என்னுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுத்து விட்டேன். இன்றைக்கு அந் இப்பொழுது நான் அப்படி வளர்த்ததின் காரணத்தினால் இன்னைக்கு அவன் பணம் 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 என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான், என்னை கவனிப்பதற்கு மறந்து விட்டானே என்று தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதியவர்கள், பெரியவர்கள், பெற்றோர்கள் இன்றைக்கு அதிகம் அதிகமாக இருக்கிற ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகின்றது.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.